இப்போ பார்த்துட்டு இருக்க வயலில் நம்ம வயல் தான். இதில் ஒரு 70 மரம் இருக்குது. இது வந்து ஆர்டினரி மெத்தடில் நீர் பாசனம். ஆனால் வட்டப்பாத்தி தான். வட்டப்பாத்தி போட்டு இந்த வாய்க்கால தண்ணி வரும். இந்த வட்டப்பாத்தியில் இப்படியே போகும். மொத்தமாக தண்ணி இந்த மாதிரி தண்ணி உள்ளே போகும். இந்த மரத்துலேயும் காய் நல்லா கிடக்குது. காய் அழகாக இருக்குது. இந்த காய் நல்லா இருக்கும். ஒரு காய் வந்து அரை கிலோவுக்கு மேலே வரும். 600 கிராம் 700 கிராம் வரும். இது வந்து இந்த உள்ள தென்னை எல்லாமே வேறு ஒரு விவசாயிகிட்ட வாங்கின மரங்கள். சின்ன மரமாக இருக்கும்போது வாங்கினது காய் வந்து. இது ஒரு காயெல்லாம் பரம்பரை காயாக இருக்கும். என்றைக்கும் உங்களுக்கு பரவாமல் பிடிச்சிருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், காய் நல்லா கிடக்கும். இது உள்ள ஃபுல்லாக மொச்சை ஊனிருக்கு. மொச்சை, இது ஃபுல்லாக மொச்சை. இது ஆர்டினரி மெத்தடில் நீர் பாசனம். ஆனால் தண்ணி அதிகமாக செலவாகும். இது மரம் சின்ன மரம், இது கொஞ்சம் வேகமாக வளர மாட்டேங்குது. ஆனால் காய் 12 கிலோ, 12 காய் 15 காய்க்குள்ளே தான் இருக்கும் ஒரு தாரில் வந்து. காய் நல்லா பருங்காயாக இருக்கும். மரம் நெருக்க இருந்துச்சுன்னா களை அவ்வளோ முளைக்க மாட்டேங்குது. ஆனால் அதுக்கு வெளிச்சம் தேவைப்படுதுல. அதனால் இந்த மரத்தில் இது வேறு ரகம். இதுலேயும் காய் நல்லா கிடக்கு. இங்கே எல்லாமே ஓரளவுக்கு காயும் பரவலாமல் இருக்கும். இந்த மாதிரி அங்கிட்டு வர வர ஒரு மரத்துலலாம் காய் அதிகமாக பிடிச்சி காய்களாக இழுத்துக்கிட்டு இருக்கு. எல்லா மரங்களுமே காய் நல்லா காய்க்கும். தெரிய மாட்டேங்கா? தெரியுதா? தெரியுது பாருங்க. ஃபுல்லாக மொச்சை மொச்சை. இந்த வாய்க்கால ஃபுல்லாக பப்பாளி ஒன்று வச்சுருக்கோம். பப்பாளி ஒரு ஈஸியாக ஒன்று இருக்குது. பப்பாளி எதுக்கு கொண்டுனா பழக்கரைசல் நம்மாழ்வார் தான் சொல்லியிருக்காரு. பழக்கரைசல் ஒட்ட சொல்கிறாரு. இஎஃப்டின்னு சொல்லி எஃபெக்டிவ் மைக்ரோ ஆர்கானிசம் அதெல்லாம் நிறையா இருக்குது பழக்கரைசலில். 3 வகையான பழம், புளிப்பு இல்லாத பழங்கள், வாழைப்பழம், பப்பாளி பழம், பூசணி பழம், அப்புறம் பனைமரம் கூட போடலாம். பனைமரம் ரொம்ப நல்லது. எல்லாம் காய் எவ்வளோ காய் எடுக்க பாருங்கள். மரத்தில் நிறையா காய் எடுக்கு. இங்கேயும் குப்பை இந்த நடுவில் தான் போட்டு வச்சுருக்கோம். இந்த குழி இன்னும் 4 ஒரு மரம் இருக்குது, இந்த ஒரு மரம் இருக்குது, இந்த ஒரு மரம் இருக்குது. 4 மரத்துக்கு நடுவில் குழி எடுத்து இதில் குப்பை போட்டு வச்சுருக்கோம்.
அந்த இப்படி உள்ளே வந்து மொச்சை ஒன்றுனால மொச்சையிலேருந்து போரான் சத்து நிறையா இருக்குது. அது எல்லாம் உளுந்து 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 அப்படியே மடித்து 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 அதனுடைய சத்து இதில் கிடைக்கும். அந்த வகையில் வந்து குப்பையை போட்டு வச்சுருந்தோம். இந்த வகையில் வந்து இயற்கையாகவே கொலைகள்லாம் நல்லா மோத விட்டு அதே விழுந்து விழுந்து மடித்து இயற்கையான உரம் கிடைக்கிது இதில் வந்து. இந்த வயலில் வந்து இதால் நம்ம தண்ணி கொஞ்சம் அதிகமாக செலவாகும். இது ஆர்டினரி பாசனம். அது பைப் லைன்னா அந்த அளவுக்கு அதிகமாக தேவைப்படாது. வேப்ப மரமும் உடலை அது இருக்கும் உள்ள என்னென்ன மரம் உள்ளே இருக்கோ அப்படியே விட்டுருது. அப்புறம் தரையில் வந்து காயாமல் இருக்கும். இயற்கை மூடாங்கு, இயற்கை மூடாங்கு இப்படி படிகளை போட்டு விட்டோம்னா அது வாட்டு பறந்துட்டு கிடக்கும். இங்கே செம்மரம் ஒன்று வச்சுருந்தோமே, இந்த அங்கே இருக்குது செம்மரம். இருந்துச்சுடா, எந்த பக்கம்டா இருக்கு செம்மரம்? சாஞ்சிக்கிட்டு இருக்கு. இங்கே தான் இருக்கு செம்மரமா மகாகனியா? அந்த இருக்கு, இந்த இருக்கு. ஆ இருக்கு செம்மரம். இது இன்னும் வளரலை சரியா. இது செம்மரம் தான். இது மொச்சை செடி போட்டு அதை அமைக்கிட்டு இருக்கு. புதர் மாதிரி இருக்கும் வயல். உழவு உழாமலே விவசாயம். உழவு உழாமல் இருக்க போய் மேலே மேலே அந்த உரம் அந்த இலை புல்லு எல்லாம் மடித்து மடித்து மேலே மேலே முளைச்சிட்டே இருக்கும். அப்போ நமக்கு உழவுல செலவு மிச்சம், வாய்க்கார போடுற செலவு மிச்சம், ஆள் சம்பளம் நிறையா மிச்சமாகிட்டே இருக்கும். தேங்காய் மட்டும் தண்ணி பாய்ச்சணும், தேங்காய் வெட்டணும். இப்படியே புதர் மாதிரி இருந்துச்சுன்னா தரையும் சீக்கிரம் காயாது. அப்படி தண்ணி பாய்ச்சணுமோ அடிக்கடி பாய்ச்ச தேவையும் வராது. இது இந்த மெத்தடில் போட்டு விட்ருக்கு. அப்படியே லைனாக இருக்கட்டும். உள்ள காயெல்லாம் பாருங்கள். இந்த மாதிரி காயை எப்படி கிடக்கும். இன்னொரு காய இது பேரிச்ச மரம், பேரிச்ச மரம். அகத்தி, வேப்ப மரம், பேரிச்ச மரம். கிளி சவுண்டு, கிளி சவுண்டு இருக்குதா? எல்லா பறவைகளும் இங்கே இருக்கும். இது பப்பாளி, அகத்தி, நாவல் மரம், வேம்பு, முருங்கை. முருங்கை கிடக்க. நாளைக்கு கல்யாணம் வீடு போகிறோமோ? சரி, பிடுங்கியாச்சு. யாரும் கேட்டால் கொடுத்துருவோம். பப்பாளி ஒடிஞ்சு கிடக்குடா. ஆண் பப்பாளியா? சரி சரி. இந்த பப்பாளி நிறையா முளைச்சிருச்சு. ஊன்னது எல்லாமே வாய்க்கா ஃபுல்லாக பப்பாளியாக இருக்குது. இது ஒரு மாமரம், நாட்டு மரம், நீளம் மாதிரியே இருக்கும். இது வந்து பங்கு கிணறு. ரெண்டு ரெண்டு பங்கு. நமக்கு ஒரு 4 ஏக்கர் இருக்குது, அவங்களுக்கு ஒரு 4 ஏக்கர் இருக்குது. நமக்கு 4 நாள் தண்ணி பாயும், அவங்களுக்கு 4 நாள் தண்ணி பாயும். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே நம்ம வயல் தான். பைப் லைன் போடாமல் ஆர்டினரி தண்ணீர் பாசன முறையில் போட்டது. இது வந்து புதர் மாதிரி தான் கிடக்கும் வயல் எல்லாமே. பப்பாளி, தேங்காய் நிறையா காய்ச்சிட்டு இருக்கும். பப்பாளி எல்லாம் பெருசாகிடுச்சு, இன்னும் காய் வைக்கலை. இது புங்க மரம். புங்க ஒரு 4 மரம் இருக்குது இதில். புங்க மரம் நல்லா பெருசாகிடுச்சுன்னா நமக்கு உரத்துக்கு அதனுடைய இலைகளை வெட்டி போட்டுக்கலாம். இது வாகை, இதுவும் உரத்துக்கு ஆகிக்கிறோம். இது மகாகனி. இது எல்லாமே 2 வருஷம் வச்சு ஆச்சு மரம் வச்சு. அது ஒரு மகாகனி.
செம்மரம் வாங்கி வந்து வச்சுருக்கோங்க. ஒரு 100 மரம் வாங்கி வந்து வச்சுருக்கோம். ஊடு பயிர், தென்னை குலையை ஊடு பயிராக வச்சுருக்கோம். பார்த்தா தெரியும். இப்போ தான் வச்சோம். வச்சு 20 நாள் இருக்கும். இந்தா இருக்கும், இந்தா இருக்குது. மொத்தம் 100 மரம் வச்சுருக்கோம். ஒரு மரம் வந்து 100 ரூபா ரேட்டு. நர்சரியில் வாங்கியிருந்தோம். தென்காசி நர்சரி, நம்ம ஊருக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இங்கே வந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது அந்த நர்சரி. ஏ கம்பு கயிறு கட்டாமல் இருக்குது. சரி, இங்கே உள்ள ஊடு பயிராக வாழை போட்டிருக்கோம். திசு வாழை. இந்த வாழை உங்களோட திசு வாழை இருக்குது. இந்த மரத்தில் காய் எவ்வளோ கிடக்கு பாருங்க, நிறையா காய்ச்சிருக்கு. நிறையா காய்ச்சிருக்கு இந்த மரத்துலேயுமே. சிவப்பு மரம், அதுலேயும் காய் நிறையா கிடக்கு. சரி, தென்னை மரத்தை வந்து பேணுனா ஒரு மாதிரி இருக்குது, சரியாக பேணாமனாலும் ஒரு மாதிரி காய்க்குது. ஆனால் உள்ளே உள்ள களைகளை வந்து ஆடு மாடு விட்டு மேய விட்டுறக்கூடாது, புல்லு வெட்ட விட்டுறக்கூடாது, உரம் விழுந்துடக்கூடாது. அப்படியே கிடந்துன்னா இந்த பூ பூக்கிற பருவத்தில் இருக்க கொலைகள் எல்லாத்துலேயுமே போரான் சத்து அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம வந்து இந்த கொலைகளெல்லாம் நல்லா மலர விட்டுட்டு இந்த ஒரு மிஷின் மாதிரி வச்சு அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி போட்டோம்னா, அந்த புல் வெட்டுற மிஷின் வச்சு கட் பண்ணி போட்டோம்னா அது அப்படியே நல்லா உரம் கிடச்சிரும். இது நம்ம வயல் பக்கத்தில் உள்ளது, நம்ம சொந்தக்காரக்குள்ள தான். இதெல்லாம் காய் பொதுவாக தான் கிடக்கு. இல்லை காயெல்லாம் கம்மியாக தான் கிடக்கு. எல்லாம் பொட்டலாக போட்டிருக்காங்க பாருங்க. அப்பப்போ ஆள் விட்டு புல்லெல்லாம் பிடுங்கி தூர போட்டுருவாங்க. நம்ம வயல் அப்படி புதர் மாதிரி கிடக்கும். இதுதான் நல்லா கொலையை மடித்து மடித்து அதான் இயற்கையாக உரம் கிடச்சிருது. காய் எப்படி கிடைக்கு பாருங்க நம்ம மரத்தில். நன்றி, வணக்கம். அடுத்தடுத்து எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கேட்டுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்த்து போடுவோம். வச்சுட்டுமா? வணக்கம்.